போது இலங்கை அணி தெரிவுகளை பற்றிய சில விடயங்களை சொல்ல வேண்டும். நண்பர்களுக்கு பெரும் குழப்பமாக இருந்த ஒரு விடயம், அணி தெரிவு செய்யப்பட்டுவிட்டது. இல்லாவிட்டால் அணி தெரிவு மன்னிக்கவும், அணி தெரிவு செய்து அறிவிக்கப்பட வேண்டும். இருபத்தைந்து பேர் கொண்ட குழாம் தெரிவாகிட்டு முதலில் முப்பத்தி ரெண்டு பேர் கொண்ட குழாமை தெரிவு செய்தார்கள். பின்னர் அதை இருபத்தைந்தாக குறைத்த பிறகு அறிவிக்கப்படுகிறது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் மூன்று அணிகளாக பிரிந்து பயிற்சிகளை எடுக்கப் போகின்றார்கள் உலக கிண்ணத்துக்கான தயார்படுத்தல். என்னடா இது, முப்பத்தி ரெண்டு பேர் கொண்ட குழாமை வைத்துக் கொண்டு இன்னும் ஒருவரை மேலதிகமாக சேர்த்து மூன்று பிரிவு மூன்று அணிகளாக பிரித்து ஆடியிருக்கலாமே. இது ரசிகர்களின் லாஜிக்கான கேள்வி, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கேள்வி. பிறகு இருபத்தைந்து பேர் கொண்ட குழாமிலிருந்து பதினைந்து பேர் கொண்ட குழாம் அறிவிக்கப்பட வேண்டும். நாளைய தினம் முதலாம் தேதி, நாளைய தினம் தான் டெட்லைன். அதற்குள் பதினைந்து பேர் கொண்ட குழாமை அறிவித்துவிட்டு வருகின்ற இரண்டாம் தேதியிலிருந்து போட்டிகள். இது என்னடா இது புது குழப்பம்? அணியை அறிவித்து விட்டு அதுக்கு பிறகு என்ன தெரிவு? தற்செயலாக இந்த அணியிலே அறிவிக்கப்பட்ட பதினைந்து பேரை விட வெளியே கழற்றி விடப்பட்ட பத்து பேரில் யாராவது ஒருவரோ இருவரோ பத்து பேருமோ சிறப்பாக பிரகாசித்தால் தேர்வாளர்களுக்கு பெரிய குழப்பம் இருக்கும் தானே. இந்த கேள்விகளுக்கான பதிலை ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டிடமே கேட்டுக்கொள்ளலாம் என்று சொல்லி நான் கேட்டேன். உத்தியோகபூர்வமான அவர்களது தகவல் எதுவும் இல்லை. ஆனால் அறிந்து கொண்ட சில விடயங்கள், கிட்டத்தட்ட ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் தானே. அந்த குழப்பத்தை நீக்கத்தான் இன்றைய நாளில் இந்த காணொலி. அதுக்கடையில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் சொல்ல வேண்டும். அன்று நான் உங்களுக்கு நேரடியாக அந்த விடயங்களை கொண்டு வர காத்திருக்கிறேன். வருகின்ற பத்தாம் தேதி ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் உத்தியோகபூர்வமான ஜெர்சி இலங்கை கிரிக்கெட் அணியின் புதிய சீருடை அறிவிக்கப்படும். அதனால் தான் இன்று நான் இந்த நீல சீருடையோடு வந்தேன். இந்த நீல சீருடையில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருவீர்கள் நீங்கள் புதிய சீருடையாக வருவதாக இருந்தால்? இல்லாவிட்டால் இதுவரை காலமும் இலங்கை அணி பயன்படுத்திய டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணம், அதுபோல உலக கிண்ணம், சாதாரண ஜெர்சிகள், இப்படியான அணிச்சீருடைகளில் எது உங்களுக்கு மிக பிடித்தது? எந்த சீருடையை மறுபடி கொண்டு வர விரும்புகிறீர்கள்? குறிப்பாக நியூசிலாந்து தன்னுடைய ரெட்ரோ சீருடையை கொண்டு வந்திருக்கிறது. தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பயன்படுத்தியது வெள்ளி விழா ஆண்டிலே கொண்டு வந்திருக்கிறது. தென்னாப்பிரிக்கா தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளுக்கு பயன்படுத்துகின்ற மஞ்சள் நிறம் அதிகமாக இருக்கின்ற சீருடையை கொண்டு வந்திருக்கிறது. உகண்டாவும் நேபாளமும் தங்களுக்கென்று பிரத்யேகமான புதிய வர்ணங்களில் தெரிவு செய்திருக்கின்றன. இனிமே ஏனைய அணிகள் தெரிவு செய்யவில்லை. இந்தியாவின் சீருடை ரெட்ரோவாக வர வேண்டும் என்று இந்திய ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். பாகிஸ்தான் தன்னுடைய பச்சை நிறம் அதிகமாக உள்ள வர்ணத்தை தெரிவு செய்யும் என்று கருதப்படுகிறது. ஏனைய அணிகள் ஆச்சரியத்தை கொடுக்கலாம், சில வழிகளில் அப்படியே இருக்கலாம். இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் தங்களுடைய வழமையான சீருடையை கொஞ்சம் பளிரிடும் வண்ணத்திலே கொண்டு வரலாம். மேற்கிந்திய தீவுகளின் சீருடை வழமையாகவே அவர்களது அந்த மெரூன் இல்லாவிட்டால் மஞ்சளோடு கலந்தது. இம்முறை புதிதாக எப்படி வரும்? உலகக்கிண்ணம் என்று வரும்போது, அதுவும் இருபது அணிகள் என்று வரும்போது இருபது சீருடைகளும் விதவிதமாக இருந்தால் நன்றாக இருக்கும் தானே என்று பார்த்திருப்பார்கள். இப்படி இருக்கும்போது இலங்கை அணியின் சீருடை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். அதே போல நேற்று என்னுடைய அணித்தெரிவு, நான் இப்படியாகத்தான் இந்த அணி வரும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அணியை பதினைந்து பேர் கொண்ட குழாமை தெரிவு செய்திருந்தது. அதிலே விடுபட்ட சில வீரர்களை பற்றி பல பேருக்கு மனத்தாங்கல் ஒன்று இருந்தது. வியாஸ்காந்த், முக்கியமாக வியாஸ்காந்த் தெரிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும், நீங்க கூட தெரிவு செய்யாட்டே எப்படி என்று சொல்லி கேட்டால், நாங்கள் தான் உண்மையான விடயங்களை சொல்லக்கூடியவர்கள், நம்மவர் என்பதற்காக நாங்கள் ஒரேடியாக கட்டாயமாக இவர் அணியிலே வருவார் என்று சொல்லி உறுதியாக சொல்ல முடியாது. கள நிலைகள் அதுபோல தெரிவு நிலைகள் போன்றவற்றை அறிந்து கொண்டதால் தான் நான் அவ்வாறு யோசித்தேன். காரணம் பாருங்கள், நான் தெரிவு செய்த மூன்று சுழல் பந்து வீச்சாளர்களில் நான்கு பேர் என்று வைப்போம். இந்த தனஞ்சய டி சில்வாவை சேர்த்து தனஞ்சய டி சில்வா ஒரு சகோதரி வீரர், off spinner, Wanindu Hasaranga leg spinner, Maheesh Theekshana off spinner, அதுபோல Dunith Wellalage left arm spinner, இடது கை சுழல் பந்து வீச்சாளர். எனவே நான்கு பேரை தெரிவு செய்தேன். வியாஸ்காந்த் ஒரு லெக் ஸ்பின்னர் என்ற காரணத்தால் வனிதுவோடு தான் அவருக்கு நேரடி போட்டி. மேலதிக வீரராக வியாஸ்காந்தை நான் தெரிவு செய்திருப்பேன். ஆனால் தேர்வாளர் என்று வரும்போது அகில தனஞ்சயவுக்கு செல்லலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் உடனடியாகவே உங்களிடம் ஒரு சின்ன கேள்வி ஒன்றை கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட அறுநூறு பேருக்கு மேலே வாக்களித்திருக்கின்றீர்கள். அறுநூறு பேருக்கு மேலே. நான் கேட்ட கேள்வி இதுதான்: இலங்கை அணியில் வனிந்து மஹீஷ் தீக்ஷனவுக்கு பிறகு தெரிவு செய்யப்படக்கூடிய மூன்றாவது சுழல் பந்து வீச்சாளர் யார் என நினைக்கிறீர்கள்? இது கேட்டது யூடியூப் கம்யூனிட்டி பக்கம் மூலமாக. அதிலே நிறைய தகவல்களையும் இப்படியான கேள்விகளையும் அடிக்கடி பகிர்ந்து கொள்கிறேன். ஆர்வம் உள்ளவர்கள் நீங்கள் பார்க்கலாம், உங்கள் மொபைலிலும் பார்க்கலாம். இது அதிலே அறுபத்தி மூன்று வீதமானோர் விஜயகாந்த் வியாஸ்காந்தின் பெயரை குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இருபத்தொன்பது வீதமானோர் துனித் வெல்லாலகே, ஏழு வீதமானோர் அகில தனஞ்சய, ஜெஃப்ரி வேண்டசேக்கு இரண்டு வீதமானோர் மட்டுமே வாக்களித்திருக்கிறீர்கள். நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்திருந்தீர்கள். நான் அதற்கெல்லாம் மதிப்பு கொடுத்திருக்கிறேன். இதனால் தான் இதை பார்க்கிறேன். நம்ம வியாஸ்காந்த் என்று சொல்லி பிரசாந்த் கூல் சொன்னார். We don't need third spinner, U S A மேற்கிந்திய தீவுல தேவையில்லை என்று எஸ்டிபி சொல்கின்றார். துனித் வெல்லாலகே ஒரு ஆல்ரவுண்டர் கூட போகிறது நம்ம டீமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் என்று சொல்லி மிஸ்டர் துஷாந்த் சொல்கிறார். அதுபோல பத்திஸ்தன் ராஜகோபால் சொல்கின்றார், வியாஸ்காந்துக்கு டி டுவெண்ட்டியில் இன்னும் குழாமில் அறிமுகம் கொடுக்கவில்லை, ஸோ my choice Dunith என்று சொல்லி அவர் தன்னுடைய நியாயத்தை சொல்லியிருக்கிறார். தனீஷியன் பதினைந்து மெம்பர் ஸ்குவாடில் வியாஸ்காந்த் வர வாய்ப்பே இல்லை. காரணம், முதல் காரணம் வனிது உள்ள அணியில் இன்னொரு லெக் ஸ்பின்னருக்கு கட்டாயம் வாய்ப்பு இருக்காது. இரண்டாவது காரணம், சர்வதேச போட்டிகளில் வியாஸ்காந்துக்கு அவ்வளவு அனுபவம் இல்லை. அப்படிப்பட்ட வீரரை நேரடியாக உலகக்கிண்ண குழாமில் சேர்ப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது என்று தன்னுடைய நீண்ட விளக்கத்தை அவர் இங்கே சொல்கின்றார். மகிழ்ச்சி. அதுபோல நோபர்ட் நிஷாந்த் சொல்கின்றார் துனித் வெல்லாலகே என்று சொல்லி தன்னுடைய கருத்தை சொல்கின்றார். தனக்கு தெரிஞ்சு அகில தனஞ்சயவுக்கு தான் சான்ஸ் இருக்கு, right arm off spin bowler, அத்தோடு வியாஸ்காந்துக்கு Sri Lanka கிரிக்கெட் போர்டு ஒரு தமிழனுக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க என்று வெளிப்படையாக தன்னுடைய காரணத்தை இந்தியன் சினிமா இரண்டு ஐந்து ஐந்து மூன்று சொல்கின்றார். நிஷாந்த் ரவீந்திரகுமாரும் துனித் வெல்லாலகே குறிப்பிடுகிறார். பல நண்பர்களுக்கு உண்மையில் இலங்கை கிரிக்கெட் தெரிவிலே மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்கிறது. வியாஸ்காந்த் அதுபோல முகமது ஷிராஸ் போன்றோருக்கு திட்டமிட்டே வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வருகின்றன. சில பேரது ஆழ் மனதிலே பதிந்த அந்த விடயங்களை மாற்ற முடியாது. கடந்த கால கசப்பான அனுபவங்களும் அதற்கான காரணம் என்பதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனல்ட், முரளி, மஹரூஃபுக்கு பிறகு யாரும் ஒருவர் வரவில்லை என்று. ஆனால் அப்படி அந்த காலத்தில் ஆடியவர்களில் யாரும் ஒருவர் இப்படிப்பட்ட ஒரு சிறந்த தமிழ் பேசுகின்ற வீரராக யாராவது மிகச்சிறப்பாக ஆடினார்கள், அவர்களுக்கு வேண்டுமென்ற அணியில் இடம் மறுக்கப்பட்டது என்று நிச்சயமாக என்னால் தேடிச் சொல்ல முடியாது. உங்களால் உதாரணம் காட்ட முடிந்தால் சொல்லலாம். இதனால் தான் நான் அடிக்கடி சொல்ல இல்லை. அப்படி இருந்தாலும் அது மாற்றப்பட வேண்டியது. Sri Lanka கிரிக்கெட்டிலே இப்பொழுது தமிழ் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அவர்களது சமூக வலைத்தளங்களிலே, அதுபோல் அவர்களது அறிவிப்புகள் போன்ற விடயங்களில் மாறிக்கொண்டு வருகிறது. அணியிலும் அவ்வாறு மாற்றங்களை கொண்டு வருவதற்கு விதூஷன் முதலில் அவர் உண்மையில் இலங்கையின் இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அணியில் கடுமையாக போராடி இடம்பெற முனைந்த ஒருவர். கழக மட்ட போட்டிகள் தன்னை வெளிப்படுத்தி தேசிய அணிக்குள் வருவதற்கான முதல் கட்ட ஆயத்தையும் மேற்கொண்டு வருவார். வியாஸ்காந்த் லங்கா பிரீமியர் லீக்கில் வந்து அதை பின்பற்றிக் கொண்டார், பயன்படுத்திக் கொண்டார், மிகச்சிறப்பாக வேகமாக வந்து கொண்டிருக்கிறார். ஷிராஸ் இன்று கூட இலங்கை ஏ அணிக்காக இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். கிடைக்கின்ற வாய்ப்புகளை கதவை தட்டுகின்றார்கள், முடியாவிட்டால் உடைத்துக் கொண்டு உள்ளே வர முனைகின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லி பாராட்ட வேண்டும். அடுத்த கட்டம் அப்படி சிறப்பாக செய்தும் அவர்களுக்கான இடம் வழங்காவிட்டால் அதுக்கு பிறகு எங்களுடைய எதிர்ப்பை உண்மையில் வெளிக்காட்ட வேண்டும். சமூக வலைத்தளங்கள் தாராளமாக இருக்கின்றன. பல பேரும் பார்க்கக்கூடியதாக பகிரங்கமாக அனைவரும் ஒன்றுபட்டு ஓசை எழுப்பும் போது நிச்சயமாக பணிந்து வருவார்கள். அப்படியான விடயங்கள் தான் முக்கியமானது. எனவே வியாஸ்காந்துக்கான யதார்த்தமான வாய்ப்புகள் இருக்கின்றன. நிச்சயமாக அவர் தன்னை வெளி உலகிலே வெளிப்படுத்திய காரணமாக ஒரு அழுத்தமும் ஏற்பட்டது. ஏற்கனவே அவர் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டியில் ஆடிவிட்டார், ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் குவாங்சூவில். எனவே அவருக்கு இனி வாய்ப்புகள் நிச்சயமாக திறக்கும் வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருக்கலாம். இப்படி இருக்கும்போதுதான் இலங்கையின் அணி நாளைய தினம் அறிவிக்கப்படுமா? நாளைய தினம் அறிவிக்கப்பட வேண்டும், டெட்லைன். என்னுடைய தெரிவு குழாம் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி அறிவித்திருந்தேன். அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வனிது ஹசரங்க தலைமையிலான பதினைவர் கொண்ட குழாமும் அதுபோல அகில தனஞ்சய மேலதிக வீரராகவும் இருப்பார் என்று சொல்லி தெரிவித்திருந்தேன். ஆனால் திடீரென்று ஒரு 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 புதிய ட்விஸ்ட் அல்லது அல்லது ஒரு டேர்ன் அல்லது ஒரு புதிய திருப்பமாக இலங்கை குழாம் நாளைய தினம் அறிவிக்கப்படாது என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று இப்பொழுது கிடைத்திருக்கு. என்னடா இது, எப்படி அது ஐசிசி இலங்கைக்கு எப்படி அது தனியான அனுமதியை கொடுக்கும் என்று கேட்டால் Sri Lanka கிரிக்கெட் ஏற்கனவே ஐசிசியோடு இது பற்றி பேசியிருப்பதாக தெரிகிறது. எனவே இலங்கை குழாம் இப்போது இருபத்தைந்து பேர் கொண்ட குழாமாகத்தான் இருக்கும். ஐபிஎல்லில் ஆடுகின்ற ஐந்து வீரர்களும் இங்கே இருக்கின்ற காரணத்தால் இலங்கையை பொறுத்தவரையில் இந்த பதினைந்து பேர் கொண்ட குழாமை முதலில் அறிவிக்காது. இலங்கையின் குழாம் மே இரண்டாம் தேதி முதல் ஆரம்பிக்க போன்ற இந்த மூன்று அணிகள் பங்கு பெற்றுகின்ற பயிற்சி போட்டி இருக்கே, அந்த பயிற்சி போட்டிகளை ஆடி அதிலிருந்து வீரர்களை சரியான முறையில் அடையாளம் கண்டு தெரிவு செய்த பிறகுதான் தங்களுடைய குழாமை அறிவிக்கும் என்று சொல்லி ஐசிசிக்கு தகவல் அனுப்பியிருப்பதாக தெரிகிறது. ஐசிசி இதற்கான நெகிழ்வு போக்கொன்றை வெளிப்படுத்தும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. காரணம், அதற்கான ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. முதலில் நான் அந்த மூன்று அணிகளையும் சொல்ல வேண்டும். அதுக்கு முதல் அந்த நெகிழ்வு போக்குக்கான காரணத்தை இங்கே சொல்ல வேண்டும். இந்த வருகின்ற அதாவது முதலாம் தேதி நாளைய தினம் டெட்லைன் ஒன்று அறிவிக்கப்பட்டு இந்த அணிகள் அறிவிக்கப்பட்டாலும் வருகின்ற மே இருபத்தி ரெண்டு வரை இந்த வீரர்களை மாற்றிக்கொள்ளலாம். உபாதை ஏற்பட்டால், இல்லாவிட்டால் பல்வேறு காரணங்களுக்காக ஃபார்ம் இழப்பு போன்ற விடயங்களில் சரியான காரணங்களை ஐசிசியின் டெக்னிக்கல் கமிட்டியால் அழைக்கப்படுகின்ற தொழில்நுட்ப குழுவுக்கு முன்வைத்து பிறகு மாற்றிக்கொள்ளலாம். எனவே அந்த இருபத்தி ரெண்டு வரை நேரம் இருக்குதானே, நாங்கள் அதுக்கிடையில் அறிவிப்போம். நீங்க இருபத்தி ரெண்டு வரை நாங்கள்லாம் காத்திருக்க மாட்டோம், அதுக்கு முற்கூட்டி அறிவித்து விடுவோம். பெரும் மனசு செய்து எனக்கு எங்களுக்கு இது மட்டும் வாய்ப்பொன்றை கொடுங்கள் என்று சொல்லி கேட்டுக்கிறார்கள். ஐசிசி அதுக்கு இணங்கி இருப்பதாக தெரிகிறது. இது உத்தியோகபூர்வமான தகவல் கிடையாது, அறிந்த விடயத்தை உங்களுக்கு கொண்டு வந்தேன். எனவே இப்போது மூன்று அணிகளாக பிரிந்திருக்கின்ற இலங்கையின் இருபத்தைந்து பேர் கொண்ட குழாமும் மேலதிகமாக சேர்க்கப்படுகின்ற இளையவர்களையும் கொண்ட அந்த மூன்று குழாம்களையும் பார்ப்போம். மூன்று குழாம்களுக்கும் நல்ல தலைவர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். ஒன்றுக்கு வனிது ஹசரங்க, இன்னொன்றுக்கு சரித் அசலங்க, மூன்றாவதுக்கு ஜனித் லியனகே. இதில் நீல அணி ப்ளூ டீம் என்று அறிவிக்கப்படுகின்ற அணியில் வனிது ஹசரங்க தலைவராக இருக்கின்றார். அணியை பாருங்கள், சூப்பரான அணி. இலங்கையின் அணியாக இந்த அணியை கூட கொண்டு போகலாம்.
Wanindu Hasaranga, Pathum Nissanka, Kusal Mendis, Dhananjaya de Silva, Sadeera Samarawickrama, Nuwanidu Fernando, நாங்கள் நாம் எதிர்பார்த்திருக்கின்ற இன்னொரு கதாநாயகனுக்கு வாய்ப்பு கிட்டியிருக்கிறது இங்கே. Angelo Mathews, Lahiru Madushanka, Jeffrey Vandersay, Dunith Wellalage, Asitha Fernando, Dilshan Madushanka, Lahiru Kumara மற்றும் தினுர கலப்பகன பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணியிலிருந்து ஒரு வீரர். இவர்கள் தான் இந்த நீல அணியில் ஆடப்போகின்ற வீரர்கள். அதுக்கு பிறகு வருகின்ற பச்சை அணியில் தெரிவு செய்யப்படுகின்ற வீரர்களில் ஜனித் லியனகே இந்த அணியின் தலைவராக இருக்கின்றார். குசல் பெரேரா விக்கெட் காப்பாளர், தினேஷ் சந்திமால், பானுக ராஜபக்ச, அஷேன் பண்டார, ரமேஷ் மெண்டிஸ், சஹான் ஆராச்சிகே, சாமிக்க கருணாரத்ன, தரிந்து ரத்நாயக்க, லக்ஷன் சந்தகான், இசித்த விஜயசுந்தர, கருக்க சங்கேத், ஷெவோன் டேனியல், கசுன் ராஜித. எனக்கு என்னவோ இந்த அணி இலங்கையின் ஏ அணி போல இருக்கும். இந்த அணியில் அநேகமான வீரர்கள் இலங்கையின் பதினோருவர் கொண்ட இறுதி அணியிலே தெரிவு செய்யப்பட மாட்டார்கள் என்று தெரிந்தே இப்படியான அணி ஒன்றை தேர்வாளர்கள் தெரிவு செய்தார்களோ தெரியவில்லை. இதில் இருக்கின்ற யாருமே இலங்கையின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அணியில் பதினோருவராக இடம்பெற மாட்டார்கள் என்று நான் உறுதியாக சொல்வேன். கருக்க சங்கேத், ஷெவோன் டேனியல், இசித்த விஜயசுந்தர ஆகியோருக்கு வெகு விரைவில் இலங்கை தேசிய அணியில் வாய்ப்புகள் கிடைக்கலாம். அடுத்து சிவப்பு அணி. இந்த அணி இலங்கையின் தேசிய அணியோடு போட்டி போடக்கூடிய இன்னொரு போட்டி அணி. இப்போ இந்தியாவின் இளைய அணி ஒன்றை உருவாக்கி அண்மை காலமாக விட்டார்களே, ஹரி நம்ம ஹர்திக் பாண்டியாவின் தலைமையிலே விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோருக்கு ஓய்வை கொடுத்து அப்படியான அணி ஒன்றுதான் இந்த அணி. சரித் அசலங்க தலைமையிலான இந்த அணியில் விக்கெட் காப்பாளர் நிரோஷன் டிக்வெல்ல, அவிஷ்க பெர்னாண்டோ, கமிந்து மெண்டிஸ், அஹான் விக்ரமசிங்க, தசுன் சானக, லஹிரு சமரகோன், பினுர பெர்னாண்டோ, விஜயகாந்த் வியாஸ்காந்த், அகில தனஞ்சய, சமத் கோமஸ், பிரமோத் மதுஷான், நிமேஷ் விமுக்தி, லசித் குரூஸ்புள்ளி ஆகியோர் அடங்கிய குழு இந்த சிவப்பு குழா. இலங்கையின் எதிர்காலத்துக்கான தலைவர் என்று கருதப்படுகின்ற சரித் அசலங்க இந்த குழாமுக்கு தலைமை தாங்குகிறார். இந்த போட்டிகள் களை கட்டி இடம்பெறப் போகின்றன. ஆறு போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. ஆறு போட்டிகளும் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் வருகின்ற இரண்டாம் தேதி ஆரம்பிக்கின்ற போட்டிகள் மே பதினொன்று வரை தொடர்ச்சியாக இடம்பெறும். மாறி மாறி இந்த அணிகள் மோதிக்கொள்ளும். அதிலே திறமையான வீரர்களை அடையாளம் கண்டு இலங்கை தேர்வாளர்கள் தங்களுடைய இறுதி பதினைந்து பேர் கொண்ட குழாமை அறிவிப்பார்கள் என்பதுதான் இப்போது கிடைத்திருக்கின்ற முக்கியமான விடயம். எனவே இதற்குத்தான் அவர்கள் திட்டமிட்டே தாமதப்படுத்துகின்றார்கள் என்று தெரிகிறது. இதிலே இப்போதைக்கு எங்களால் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியாத விடயம், ஐபிஎல்லில் ஆடுகின்ற ஐந்து வீரர்களும் இந்த போட்டிகளில் கட்டாயம் பங்கு பெற்றுமாறு அழைக்கப்படுவார்கள் என்பதுதான் முக்கியமான ஒன்று. இங்கிலாந்து தங்களுடைய குழாமை அறிவித்தவுடன் உடனடியாக தங்களுடைய உலகக்கிண்ண குழாமில் இடம்பெறுகின்ற இங்கிலாந்து வீரர்கள், இங்கிலாந்தின் வீரர்கள் ஐபிஎல் எல்லாம் பட்டை கிளப்பி கொண்டுகிறார்கள். அத்தனை பேருமே உலகக்கிண்ண குழாமில் கிட்டத்தட்ட தெரிவு செய்யப்படுகிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் பிளே ஆஃபுக்கு முதல் இங்கிலாந்துக்கு வந்துவிட வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் அணிக்கு எதிரான டுவெண்ட்டி டுவெண்ட்டி தொடர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கிறது. எனவே பத்தாம் பத்தொன்பதாம் தேதியோடு இந்த ஐபிஎல்லின் முதல் சுற்று ஆட்டங்கள் முடிவடையும் நேரத்தில் அவர்களை இங்கிலாந்துக்கு அழைக்கின்றார்கள். அதே போல இலங்கையும் இவ்வாறு அழைக்குமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. இந்த முக்கோண தொடருக்கு இவர்களும் பங்கு பெற்றுவது மிக முக்கியமானதாக இருக்கும். எனவே அவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். அதுபோல இன்னொரு விடயம், இலங்கை அணி எப்படியும் இவர்களை இந்த போட்டிகளுக்காக அழைக்கும். அதில் பெரிய இழப்பாக இருக்க போவது நிச்சயமாக சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு மதீஷ பத்திரன. ஆனால் அவரையும் அழைக்க வேண்டியிருக்கும். காரணம், இலங்கை இந்த போட்டிகளை ஆடிய பிறகு அணியை வருகின்ற பதினொன்று இல்லாவிட்டால் பன்னிரெண்டாம் தேதி அறிவித்த பிறகு பதினான்காம் தேதி அமெரிக்காவுக்கு புறப்படுகிறது இலங்கை பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள.
மேற்கிந்திய தீவுகளின் ஆடுகளங்களும் கல காலநிலையும் கிட்டத்தட்ட இலங்கைக்கு சமானமானதாக இருக்கிறது. அமெரிக்கா கொஞ்சம் வித்தியாசம். டலஸ், நியூயார்க் ஆகிய இடங்களில் இடம்பெறுகிற போட்டிகள் வேறுபட்ட காலநிலைகளை கொண்டதாக இருக்கும். எனவே அதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ள இலங்கை அணி முன்கூட்டியே புறப்படுகிறது. ஐசிசி ஒரு விதிமுறையை வழங்கியிருக்கிறது எல்லா அணிகளுக்கும். இந்த போட்டிகள் எல்லாம் ஜூன் ஒன்றாம் தேதி ஜூன் முதலாம் தேதி ஆரம்பித்தாலும் கூட அணிகளை இருபத்தைந்தாம் தேதிக்கு முதல் அங்கே வருமாறு. ஆனால் நாங்கள் பதினான்காம் தேதியை போய் எங்களை எல்லாம் அமெரிக்காவின் சூழ்நிலைக்கு நாங்கள் பழக்கப்படுத்திக் கொண்டு நாங்கள் இலங்கையர்கள் எல்லாம் அமெரிக்கர்கள் என்று மாறுவதற்காக இலங்கை குழாம் முன்கூட்டியே புறப்படுகிறது. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக ஐபிஎல் போட்டிகள் கடைசி வரை இலங்கை வீரர்கள் காத்திருக்க முடியாது. உலகக்கிண்ண அணிக்கு தெரிவு செய்யப்பட்டால் மதீஷ பதரண, மஹீஷ் தீக்ஷண, அதுபோல நம்ம துஷ்மந்த சமீர, வியாஸ்காந்த் மற்றும் நுவான் துஷார் ஆகியோரும் வந்துவிட வேண்டும் என்பதுதான் முக்கியமானது. எனவே இவர்கள் முதலில் இந்த பயிற்சி போட்டிகளில் பங்கு பெற்றாமல் பங்கு பெற்றாமல் விடுவதற்கு அனுமதிக்கப்படுவார்களோ இல்லையோ, ஆனால் வியாஸ்காந்த் அதுபோல மஹீஷ் தீக்ஷண இந்த இரண்டு பேரும் இப்போதைக்கு குழாமில் அங்கே இடம்பெறுவதாக இல்லை அணியிலே. எனவே அந்த இரண்டு பேர் கூட இலங்கைக்கு வந்து இலங்கையோடு சேர்ந்து இந்த பயிற்சி போட்டிகளில் ஆடலாம், இல்லாவிட்டால் இந்த ஆறு போட்டிகளில் அவர்கள் ஆட வேண்டும் என்பதுதான் பலரது எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது வியாஸ்காந்த் இப்பொழுது இலங்கையிலே அவர் மீண்டும் வந்து இந்த குழாமிலே இணைந்து கொள்வதற்கான முயற்சிகளை அவர் நிச்சயமாக மேற்கொள்வார் என்பது எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இதற்கு பிறகுதான் இந்த அணி தெரிவு செய்யப்படும். எனவே உங்களுக்கு நான் மூன்று முக்கியமான விடயங்களை சொல்லிவிட்டேன். ஒன்று, இந்த குழாமில் மாற்றங்கள் வரலாம். நாளைய தினம் இந்த குழாம் அறிவிக்கப்படாது. எனவே பிரேக்கிங் நியூஸுக்காக நாளைய தினம் நீங்கள் காத்திருக்க வேண்டாம். நாளை வரப்போன்ற அணி இறுதியான அணியாகவும் இருக்காது. பத்தாம் தேதி புதிய ஜேர்சி அறிவிக்கப்படும், அது உறுதியான விடயம். அந்த ஜேர்சி அணிந்து கொண்டு இலங்கையின் யார் யார் புறப்பட போகின்றார்கள் என்பது பன்னிரெண்டாம் தேதி அளவில் எங்களுக்கு தெரியும். பதினான்காம் தேதி அவர்கள் அமெரிக்காவிலே இருப்பார்கள். அதான் சுவாரஸ்யமான ஒன்றாக இருக்கும். எனவே இப்போதே எங்களை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே ப்ரெடிக்ட் செய்த, இல்லாவிட்டால் என்னுடைய ப்ரெடிக்ஷனாக நான் பிரேரித்த என்னுடைய கணிப்பாக தெரிவு செய்யப்பட்ட அணி இறுதி அணியாக இருக்காது. அந்த அணியில் மாற்றம் வந்தால் நிச்சயமாக மகிழக்கூடிய முதலாம் அவன் நானாகத்தான் இருப்பேன். மாற்றம் என்று சொன்னால் பானுக ராஜபக்ச உள்ளே வந்தால் கூட எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அவருடைய ஃபார்ம். பானுக உண்மையில் அந்த இடத்துல தனஞ்சய டி சில்வாவுக்கு பதிலாகவோ குசல் பெர்ராவுக்கு பதிலாக அணியில் இடம்பெறக்கூடிய ஒருவர், குறிப்பாக குசல் பெர்ராவுக்கு பதிலாக. ஆனால் பானுகவின் அண்மைக்கால ஃபார்ம் சறுக்கலானது. அதுபோல சதீர சமரவிக்ரம விக்கெட் காப்பாளராக உள்ளே கொண்டு வரப்படான் குசல் பெர்ராவுக்கு பதிலாக. ஆனால் ஒரு இடதுகை துடுப்பாட்ட வீரரை விரும்புவார்கள் என்ற காரணத்தால் தான் நான் குசல் பெர்ராவை அங்கே குறிப்பிட்டேன். அதில் கூட மாற்றம் ஒன்று வரலாம் நிச்சயமாக. வியாஸ்காந்த் உள்ளே வந்து துனித் வெல்லாலகையோ இல்லாவிட்டால் ஒரு மேலதிக வேகப்பந்து வீச்சாளரோ குறைந்தால் கூட முக்கியமானது. இந்தியா மூன்று வேகப்பந்து வீச்சாளர் தான் தெரிவு செய்திருக்கிறது. எனவே இலங்கை ஒரு வேகப்பந்து வீச்சாளரை இனி குறைக்கலாம். ஏனைய அணிகளை அவதானித்தான் இந்தியாவே ஒருவரை குறைத்து விட்டது, எங்களது வேகப்பந்து வீச்சாளர்களில் ஒருவரை குறைத்து என்னோட சுழல் பந்து வீச்சாளரை கொண்டு போனால் என்று இலங்கை முடிவெடுக்கலாம். இல்லாவிட்டால் மேலதிகமான ஒரு துடுப்பாட்ட வீரரை கொண்டு செல்லலாம். இந்தியாவே மேலதிக வேகப்பந்து வீச்சாளராக பயன்படுத்த போகின்றது. இல்லாவிட்டால் மிதவேக பந்து வீச்சாளராக ஹார்திக் பாண்டியாவையும் இந்த ஐபிஎல்லில் இதுவரை பந்தே வீசாத சிவன் டூபே, அப்படி இருக்கும்போது இலங்கை தொடர்ச்சியாக பந்து வீசுகின்ற மேத்யூஸையும் சாணக்கவையும் வைத்துக் கொண்டு என்னத்துக்கு இன்னொரு மேலதிக வேக பந்து வீச்சாளரை கொண்டு செல்வது என்று நிறுத்தலாம். அப்படியான மாற்றங்கள் இனி வரும் காலத்தில் மாறும். அப்படியான விடயங்கள் நடக்கலாம் என்று கருதுகிறேன். இப்போது நான் குறிப்பிட்ட இந்த விடயங்களை வைத்து நீங்கள் ஒரு பதினைந்து பேர் கொண்ட குழாமை தெரிவு செய்தால் வருகின்ற மே இரண்டு நாளை மறுதினம் முதல் ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெறுகின்ற போட்டிகளை பார்த்து நீங்கள் அணியை தெரிவு செய்வீர்களா, இல்லாவிட்டால் கண்ண மூடிக்கொண்டு அந்த போட்டியெல்லாம் கிடக்கட்டும், நம்ம அணி இதுதான் என்று நீங்கள் தெரிவு செய்வீர்களா? உங்களது காரணத்தை நீங்கள் உங்களது காரணங்களை நீங்கள் சொல்லலாம். எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். எனவே இலங்கை அணியின் உலகக்கிண்ண அறிவிப்பு பற்றிய, இல்லாவிட்டால் இலங்கை அணியின் உலகக்கிண்ணத்துக்கான எதிர்பார்ப்பு பற்றிய முக்கியமான விடயங்களை கொண்டு வந்திருக்கிறேன். ஜேர்சிக்கள் பற்றி நாங்கள் இன்னொரு நாள் பேசுவோம். காரணம் பத்தாம் தேதிக்கு நாள் இருக்கிறது. என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக எந்த ஜெர்சி எப்படியான டிசைனில் இருக்க வேண்டும் என்று என்னுடைய கணிப்பை வெகு விரைவில் ஒரு காணொலியில் தருகிறேன். இலங்கை அணியின் தெரிவுகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை அணி இறுதியாக ஒரு உலகக்கிண்ணம் வந்து இரண்டாயிரத்து பதினான்கு டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணம் சங்கக்கார மகேல ஜாவதன் ஆகியோர் ஓய்வு பெற்ற அந்த நாள் லசித் மாலிங்கவின் தலைமையிலான அணி, சந்திமாலின் தலைமையிலான அணியாக போய் லசித் மாலிங்கவின் தலைமையில் அந்த கிண்ணத்தை வென்றெடுத்தது. இப்போது மீண்டும் சின்ன மாலிங்க இரண்டு பேர் இருக்கின்றார்கள். சங்கா மகேல இல்லாத குறையை நிவர்த்தி செய்து கொள்ள புதிய தலைவர்களை தேடுகின்ற ஒரு காலம். வனிது ஹசரங்க என்று ஒரு இன்னொரு சூப்பர் ஸ்டார் இப்பொழுது இலங்கை அணிக்கு தலைமை தாங்க ஆரம்பித்திருக்கின்றார். முன்னாள் தலைவர்கள் தசுன் சானகவும் மேத்யூஸும் எவ்வாறு மாலிங்கவுக்கும் சந்திமாலுக்கும் முன்னாள் தலைவர்களான சங்கக்காரவும் மகேலவும் வழிகாட்டிகளாக இருந்தார்கள். டில்ஷானம் அந்த குழாமில் இருந்தார். இப்போது சாணக்கவும் மேத்யூஸும் இந்த குழாமில் இருக்கின்றார்கள் என்பது பெரும் பலம். அப்படி இருக்கும்போது இலங்கை அணிக்கு இம்முறை வாழ்த்துக்களை சொல்வோம். வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்ப்போம்.